இப்போ அதே மாதிரி இந்த தடவையும் அரசு ஊழியர்கள் வந்து எங்கள் கோரிக்கைகள்லாம் எல்லாம் பண்ணித்தரோன்னு சொன்னது எதுவும் நடக்கலை அப்படின்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எலெக்ஷன் எந்த அளவுக்கு இதை பாதிக்கும்?
தேர்தல் அறிக்கையில் வந்து அரசு ஊழியர்கள் கோரிக்கையெல்லாம் நாங்கள் வந்த உடனே, ஆட்சிக்கு வந்தவுடனே கண்டிப்பாக நிறைவேற்றுவோன்னு தேர்தல் அறிக்கையிலே திமுக சொல்லிடுச்சு. அதை ஒன்று கூட நிறைவேற்றலை. அதே மாதிரி ஆசிரியர்கள் வந்து அவங்க கோரிக்கை எல்லாமே எதுவுமே நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு நிகழ்ச்சியில் வந்து ஒரு லேடி வந்து எனக்கு வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லி மடிப்பிச்சை கேட்டுச்சு. அந்த வீடியோ வந்து கல்வி அமைச்சர் முன்னாடி. இது இதில் என்ன விஷயம்னா, இந்த அரசு ஊழியர்கள் போராட்டம், பஸ் போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம் எல்லாத்துக்கும் வந்து இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அந்த போராட்டங்களை ஆதரிக்குது.
பாராளுமன்ற தேர்தலை குறித்து நகரும்போது சாதாரணமாக என்ன வரும் அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு அரசியல் அமைப்புகள் இல்லை அரசு ஊழியர்கள் விஷயங்கள் அது வெளியில் வரும். சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடியும் வரும், பாராளுமன்ற தேர்தலுக்கும் வரும். ஏன்னா அவங்க அந்த டைமில் சொன்னால் தான் தங்களை கேட்பாங்க, தங்க சொல்கிறதுல கேட்பாங்கன்னு சொல்லி. இப்போ அதே மாதிரி இந்த தடவையும் அரசு ஊழியர்கள் வந்து எங்கள் கோரிக்கைகள்லாம் எல்லாம் பண்ணித்தரோன்னு சொன்னது எதுவும் நடக்கலை அப்படின்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எலெக்ஷன் எந்த அளவுக்கு இதை பாதிக்கும் அப்படின்னு உங்கள் கருத்து?
அதாவது சார், தேர்தல் அறிக்கையில் வந்து அரசு ஊழியர்கள் கோரிக்கையெல்லாம் நாங்கள் வந்த உடனே, ஆட்சிக்கு வந்தவுடனே கண்டிப்பாக நிறைவேற்றுவோன்னு தேர்தல் அறிக்கையிலே திமுக சொல்லிடுச்சு. மேடையிலையும் அவங்க சொன்னாங்க. ஆனால் வந்து அதை ஒன்று கூட நிறைவேற்றலை. டாக்டர்ஸ் ஸ்ட்ரைக் பண்ணாங்க, நர்ஸுகள் ஸ்ட்ரைக் பண்ணாங்க, பஸ் ஊழியர்கள் போராட்டம் நடத்தினாங்க. இப்போ பொங்கல் போது ஒரு பெரிய பிரச்சனையாக பொங்கலுக்கு பஸ்ஸெல்லாம் போகுமா இருக்கும் இல்லையாது, உச்ச நீதிமன்றம் உயர்நீதிமன்றம்லாம் வர போய் அதுக்கு ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி இப்போ வாபஸ் வாங்க, அதுக்கப்புறம் நடத்துங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் உள்ளிருப்பு போராட்டமே டிஎம்எஸ் ஆஃபீஸ் உள்ளே நடத்துனாங்க. ராத்திரி 12 மணி 1 மணி வரலாம் இருந்து எல்லாம் இது பண்ணியிருந்தாங்க. ஆனால் வந்து எல்லா போது அப்பப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு குழு அமைக்கிறோம், உங்களுக்கு சீக்கிரம் உங்கள் கோரிக்கையெல்லாம் பரிசீலனை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அப்பப்போ அதை வந்து அந்த அந்த பிரச்சனையை அப்பப்போ அந்த அப்படி இப்போ சுமூகமாக பேசுகிறோம் அப்படின்ற பண்ணுற மாதிரி நிறுத்துகிறாங்க. இப்போ வந்து அரசு ஊழியர்கள் வந்து இந்த மாதம் 26ஆம் தேதியிலேருந்து உள்ளிருப்பு போராட்டம் நடத்துவோம், முற்றுகை போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆசிரியர்கள் வந்து அவங்க கோரிக்கை எல்லாமே எதுவுமே நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு நிகழ்ச்சியில் வந்து ஒரு லேடி வந்து எனக்கு வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லி மடிப்பிச்சை கேட்டுருச்சு. அந்த வீடியோ வந்து கல்வி அமைச்சர் முன்னாடி அந்த வீடியோ வந்து இப்போவும் வைரல் ஆகி போயின்னு இருக்குது. அப்படிலாம் வந்து அரசு ஊழியர்கள் வந்து இப்போதைக்கு வந்து திமுக ஆட்சிக்கு எதிராக இருக்காங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகமே வர ஆரம்பிச்சிருச்சு. இது இதில் என்ன விஷயம்னா, இந்த அரசு ஊழியர்கள் போராட்டம், பஸ் போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம் எல்லாத்துக்கும் வந்து இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அந்த போராட்டங்களை ஆதரிக்குது. தொழிற்சங்க ரீதியாக கேட்டால் அவங்க வந்து நாங்கள் தொழிற்சங்க தலைவர்ன்ற முறையில் நாங்கள் வந்து கூட்டணி இருக்கோம், தொழிற்சங்க தலைவர்ன்ற முறையில் நாங்கள் அந்த கடமையை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆனால் கூட்டணியிலே இருக்காங்க.
முக்கியமாக வந்து அவங்க வந்து முக்கியமாக கேட்குறது வந்து அரசு ஊழியர் வந்து மீண்டும் பழைய ஓய்வூதியம்ன்றது. பழைய ஓய்வூதியம் வந்து அவங்க செய்ய முடியாத காரணம் வந்து நிதி பற்றாக்குறை தான் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே வந்து இருந்த நிதியமைச்சராக இருந்த பழனிவேல் தியாகராஜன் வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்புறம் வந்து இல்லைங்க அதை செய்யவே முடியாதுன்னு சொல்லி நிதித்துறை செயலாளர் வந்து ஸ்ட்ராங்காக சொல்கிறார், நிதி பற்றாக்குறை இப்போதைக்கு நம்ம செய்யவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். அதே இதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, நிதி பற்றாக்குறைக்கு காரணம்னு அரசு ஊழியர்கள் தான் சொல்கிறாங்க. இவங்க வந்து ஏகப்பட்ட இலவச அறிவிப்பில் மகளிருக்கு 1000 ரூபாய், அப்புறம் வந்து அரசு பள்ளியில் படித்த பெண் குழந்தைகளுக்கு வந்து 1000 ரூபாய், இதுக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு மாதத்துக்குமே வந்து 100 கோடி 200 கோடி அவங்க செலவு பண்ணுறாங்க.
இலவச பஸ் பாஸ்
ஆனால் வந்து நாங்கள் மொத்தமே வந்து 15 லட்சம் 20 லட்சம் பேர் தான் இருக்கோம், எங்கள் விஷயத்தில் வந்து அவங்க வந்து அதை கருணை காட்ட மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. இன்னொன்று சொல்கிறாங்க, சில போராட்டம் போது தேர்தலும் போது நாங்கள் தான் பார்க்கணும், அதை பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி அது வந்து அது ஒரு மிரட்டலாக எச்சரிக்கையாக என்னான்னு தெரியல. அரசு ஊழியர்களை வந்து இவங்க வந்து சமாதானப்படுத்தலைன்னா அது வந்து தேர்தலை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ரொம்ப பாதிக்கும்.
ஏன்னா அது அவங்களே சொல்கிறாங்க, ஓப்பனாக சொல்கிறாங்க, தேர்தல் நடத்த போகிறது அரசு ஊழியர் தான், இதை வந்து இந்த அரசாங்கம் வந்து கொஞ்சம் நினச்சி பார்க்குறது நல்லது அப்படின்னு தான் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ இதில் வந்து மாநிலங்கள், மாநிலத்தினுடைய ஆட்சி அப்படிங்கிற தான் இந்த அரசு ஊழியர்களுடைய விஷயங்கள் வருது. ஆனால் இது வந்து மத்திய அரசு தலையிட்டு நடத்துகிற, மத்திய அரசுனா எலெக்ஷன் கமிஷன் நடத்துகிற தேர்தலை பாதிக்குமா? அதுக்கு வாய்ப்பு உண்டா?
இல்லை சார், தேர்தல் கமிஷன் வந்து ஆணையிடுது. அவங்க யாரை நம்புகிறாங்க? மாவட்ட ஆட்சித்தலைவர் தேர்தல் ஆணையர், அந்த பாராளுமன்ற தொகுதிக்கு அவர் யாரை வச்சு பண்ண அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் அவங்கள வச்சு தானே தேர்தல் அதிகாரிகளை போட்டு நியமித்து அவங்கள வச்சு நடத்துகிறாரு.
ஸோ இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டால் தான் இவங்களாலே முடியும்.
ஆமாம் ஆமாம், அதுதான் அவங்க சொல்கிறாங்க.
பட்
தேர்தல் நடக்கணும்ல உங்களுக்கு, தேர்தல் நல்லபடியாக நடக்கணும்ல அப்படின்னு கேட்குறாங்க.
அவங்க கோரிக்கைகள்லாம் நியாயமான ஒன்றா?
நியாயமாக நியாயம் இல்லையான்றதுக்கு விஷயத்துக்கே நீங்கள் போகாதீங்க. இவங்க செஞ்சு தரேன்னு சொன்னாங்க, அதை செய்யலை, அதுதான் அவங்க.
ஸோ சொன்னதை செய்யலைங்கிறது தான் பாயிண்ட்.
ஆமாம், சொன்னதை செய்யலை, அதுதான் அவங்க கோரிக்கை. அது
விருது வழங்கும் காலம் அப்படின்னு சொல்கிற மாதிரி அத்வானிக்கு முதல்ல பாரத ரத்னா அறிவிச்சாங்க. ஆனால் அது என்னமோ அவர் வீட்டில் போய் கொடுக்குற மாதிரி இல்லை, சைலண்ட்டாக நடந்துடுற நிகழ்ச்சி அப்படி. சரி, ராமர் கோயில் வந்துடுச்சு, அது சம்மந்தமாக பண்ணாங்கன்னு. பட் இப்போ திடீர்னு 3 வித்தியாசமான நபர்களுக்கு, 2 பேர் அரசியல், ஒருத்தர் விஞ்ஞானி, MS Swaminathan, Narasimha Rao, Chaudhary Charan Singh. So இதனுடைய இந்த பாரத ரத்னா இவங்க 3 பேருக்கும் கொடுத்துருக்கிறதுல ஏதாவது உள்நோக்கம் இருக்கா?
அதாவது வாரி வழங்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை பாரத் ரத்னா வந்து அவங்களுடைய சாதனைக்கு தர ஒரு கௌரவமாக ஒரு காலத்து இருந்தது. இப்போது இது வந்து எனக்கு தெரியாதே அரசியல் வந்துடுச்சு. அதாவது பாரத் ரத்னா எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்றதே வந்து தெரியாத அளவுக்கு ஆகிடுச்சு. இப்போ 1920லேருந்து 23 வரையும் யாருமே பாரத் ரத்னா கொடுக்கவே இல்லை. அப்போல்லாம் இப்போ இந்த தலைவர்கள்லாம் பற்றி இருந்திருக்காங்க. சரண் சிங்கு, எல்கே அத்வானி அவங்களெல்லாம் கொடுத்துருக்கலாம், அப்போ கொடுத்துருக்கலாம். கர்பூரி தாக்கூர், எம்எஸ் சுவாமிநாதன் அவங்க டாக்டரே சொல்லியிருக்காங்க, அவர் உயிரோடு இருக்கும்போது கொடுத்துருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து முதல்ல எல்கே அத்வானிக்கு கொடுத்தாங்க, ராமர் கோயில் கட்டின உடனே அனௌன்ஸ் பண்ணிட்டு. கர்பூரி தாக்கூருக்கு கொடுத்தாங்க. அவர் வந்து பீகாரில் முதல்வர் இருந்தார். அவர் ஒரு உண்மையிலே சமூக நீதி கோசம் போராடினவர், நல்ல சிந்தனையாளர். அவர் பீரியடு தான் வந்து பீகார் அரசாங்கம் வந்து ஒரு பேசும்படி இருந்தது. அது ஒரு நல்ல கவர்மெண்ட் கொடுத்தார், அது ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. கர்பூரி தாக்கூர் கொடுத்த உடனே என்ன பண்ணார், நிதிஷ்குமார் வந்து பிரைம் மினிஸ்டர் பாராட்டினார். மறுநாளைக்கு மறுநாள் அவர் வந்து ராஷ்ட்ரிய ஜனதா தளத்திலேருந்து விலகி காங்கிரஸ் கூட்டணியில் விலகி மறுபடியும் பிஜேபிக்கு போய் மறுபடியும் சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டார். இப்போ என்ன சொல்கிறாரு, நான் வந்து பாரதிய ஜனதா விட்டு போகவே மாட்டேன்னு சொல்லிட்டார். கர்பூரி தாக்கூர் பாரத் ரத்னா அவருடைய கதை இது. இப்போ வந்து ராஷ்ட்ரிய லோக்தள் வந்து சரண் சிங்கோட பேரன் இருக்கார், அவர் தான் இருக்கார்.
சரண் சிங்கோட பேர்
அவர் என்டிஏக்கு இப்போ மறுபடியும் நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். சரண் சிங்க்கு பாரத் ரத்னா கொடுத்ததுனால.
பாரத ரத்னா
ஆனால் வந்து இது ஒரு அரசியல் காரணத்துக்களோ இருக்கோ அப்படின்னு தான் நம்ம சொல்ல இருக்க முடியாது. நரசிம்மராவை கொடுத்தது அது ரொம்ப ரொம்ப அரசியல்னு சொல்லணும். மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக இருந்து மெஜாரிட்டி கவர்மெண்ட்டாக அவருடைய இருந்தார். அவருடைய அரசாங்கம் வந்து அவர் பிரதமராக போகும்போது கிட்டத்தட்ட இந்தியாவே திவால் நிலைமை தான் இருந்தது. தங்கம்லாம் வந்து அடகு வச்சு இருந்தது. அப்போ வந்து அவர் வந்து மன்மோகன் சிங்கை வர வச்சு கூட சேர்ந்து எல்லாம் சேர்ந்து பொருளாதார நிறைய மாற்றங்கள்லாம் அவர் சைடு தான் இருந்தார். பொருளாதாரத்துக்கான தனியார் மய கதவுகள்லாம் அவர் தான் திறந்து விட்டார். அவர் தான் புதிய பொருளாதார கொள்கையை கொண்டு வந்தார். அது மன்மோகன் சிங்கை பற்றி தான் பேசுகிறாங்க. ஆனால் வந்து பிரைம் மினிஸ்டர் அதுக்கு வந்து முழு சுதந்திரம் கொடுத்தார். அப்போ இருந்த பிரைம் மினிஸ்டர் நரசிம்மராவ், அது சொல்லணும். ஆனால் நரசிம்மராவ் வந்து இறந்து போன உடனே அவருடைய உடல் கூட வந்து காங்கிரஸ் என்னுடைய கட்சி அலுவலகத்தை வைக்கிறதுக்கு அனுமதிக்கப்படல. ஈவன் அவருடைய அடக்கம் வந்து கூட டெல்லியில் நடக்கிறதுக்கு அனுமதிக்கப்படல. ஹைதராபாத்தில் அவசர அவசரமாக அவர் எடுத்து போய் சுற்றி அமெரிக்கா டெல்லிக்கு எடுத்துன்னு போயிட்டாங்க.
இங்கே எங்கேயோ சுற்றி ரொம்ப கஷ்டப்பட்டு
டெல்லியிலேருந்து ஹைதராபாத்துக்கு எடுத்துன்னு போயிட்டாங்க அவங்க. அதனால் வந்து இப்போ வந்து பெரிய லீடரு அப்படின்னு சொல்லி சோனியா காந்தி, அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் கார்கே எல்லாம் பாராட்டியிருக்காங்க. எல்லாமே இப்போ பாரத் ரத்னான்றது இப்போ ஒரு அரசியலாக தான் ஆயிடுச்சு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
நரசிம்மராவ் சொல்லும்போது காந்தி ஃபேமிலி இல்லாத ஒரு பிரைம் மினிஸ்டர் 5 வருஷம் முடித்தவர்.
ஆமாம், அது மாத்திரம் இல்லை, தென்னிந்தியாவை சேர்ந்தவர் ஒரு முழு 5 வருஷம் இருந்தவர் அவர் தான்.
ஆனால் இப்போ கொடுத்துருக்கிற பாரத ரத்னா வந்து அவருடைய அந்த அரசியல் சார்ந்த சாதனைகளுக்கு இல்லாமல் அதுவும் அரசியல் ஒரு.
ஆமாம், அப்படி தான் நான் நினைக்கிறேன். இப்போ வர விமர்சனங்களும் அப்படி தான் வருது. இன்னும் 4-5 பேருக்கு கூட இருக்குது, வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்க பாரத் ரத்னா. இந்த எலெக்ஷனுக்குள்ளே இன்னும் இப்போ எலெக்ஷன் தேதி அறிவித்துக்குள்ளே இன்னும் நிறைய பேருக்கு பாரத் ரத்னா கொடுப்பாங்க பாரதிய ஜனதா அப்படின்னு சொல்லி கிண்டலாக கூடலாம் சில சில கருத்தெல்லாம் போட்டிருக்காங்க.
இப்போ இந்த பாரத ரத்னா விருது வந்து மற்ற ரெண்டும் அரசியல்னு வச்சா MS சுவாமிநாதனுக்கு கொடுத்தது
MS Swaminathan கொடுத்தது கூட அரசியல் இல்லை அல்ல.
அரசியல் இல்லை.
ஆனால் அதை கூட அவங்க டாக்டர் வந்து இது ஏன் நீங்கள் அவர் உயிரோடு இருக்கும்போதே அதை கொடுத்துக்கலாமே, அவர் சாதனையை நீங்கள் உண்மையிலே அங்கீகரிச்சிருந்தா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த கேள்வி நியாயமான கேள்வி தான்.
ஓபிஎஸ் வந்து இரட்டை இலையா பாராளுமன்ற தேர்தல் சமயத்தில் முடக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னு, இது உண்மையா? இது எப்படி சாத்தியம்?
அதாவது ரெட்டை இலைக்கு வந்து நிறைய முறை சோதனைகள் வந்திருக்கு. ஆனால் அந்த ரெட்டை இலையை மீட்கவும் செஞ்சுருக்காங்க. இப்போ வந்து பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு உறுதியாக எடப்பாடி அறிவிச்சும் போது தான் ஓபிஎஸ் என்ன சொல்கிறாரு, ரெட்டை இலையை முடக்குவோன்னு சொல்கிறாரு. இல்லைன்னா நான் ரெட்டை இலையை நாங்கள் போட்டி போடுவோம் அப்படின்றாரு. பாரதிய ஜனதா வந்து ரெட்டை இலை விஷயத்தில் அவருக்கு ஏதாவது அரசியல் செய்யுமா தெரியல. அப்படி ஏதாவது அரசியல் செஞ்சால் கூட